கோட் படம் சொன்னபடி சொன்ன தேதியில ரிலீஸ் ஆகுமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு தற்பொழுது தயாரிப்பாளர் விளக்கம் அளிச்சிருக்கிறாங்க. விஜயின் நடிப்புல வெங்கட் பிரபுவின் இயக்கத்துல உருவாகி வரும் திரைப்படம் தான் கோட். இந்த படம் செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்டது. இதன் பிறகு படத்தினுடைய ரிலீஸ் தேதி தள்ளி போக வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டு வந்த நிலையில தயாரிப்பாளர் இது குறித்து பேசியிருக்கிறார். விஜய் மற்றும் வெங்கட் பிரபு கூட்டணியில தயாராகும் திரைப்படம் தான் கோட். ஏஜிஎஸ் தயாரிப்புல யுவன் சங்கர் ராஜாவின் இசையில உருவாகும் இந்த படத்துல பிரசாந்த், பிரபுதேவா, மோகன் என பலர் நடிச்சிருக்கிறாங்க. இதை தவிர்த்து மேலும் பலர் சிறப்பு தோற்றத்திலுமே இந்த படத்துல நடிச்சிருக்கிறாங்க. தற்போது படத்தினுடைய படப்பிடிப்பு எல்லாம் முடிவடைந்து போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகள் எல்லாம் இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்த படம் திரையில் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாகவே அறிவிக்கப்பட்டது. ஆனால் திடீரென கடந்த சில தினங்களா இந்த படத்தினுடைய வி எஃப் எக்ஸ் பணிகள் முடிவடைய தாமதமாகி வருவதால் கோட் படத்தின் ரிலீஸ் தள்ளி போக அதிக வாய்ப்புகள் இருப்பதாக பேசப்பட்டு வந்தது. இது படத்தினுடைய தயாரிப்பாளர் காதிற்கு சென்றிருக்கிறது. இதன் பிறகு சமூக வலைதளத்துல அர்ச்சனா கல்பாத்தி கோட் திரைப்படம் சொன்னபடி சொன்ன தேதியில வெளியாகும், வீண் வதந்திகளை பரப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோசியல் மீடியாவில கோட் திரைப்படத்தின் ரிலீஸ் பற்றி வதந்திகள் பரவி வந்த நிலையில அர்ச்சனா கல்பாத்தி ட்விட்டர்ல அந்த வதந்திகளுக்கு தற்போது முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். இது குறித்து அவர் தெரிவிக்கையில, கோட் திரைப்படத்தின் ரிலீஸுக்காக இரவு பகலாக இருபத்தி நான்கு மணி நேரமும் உழைத்து கொண்டு வருகின்றோம். கண்டிப்பா கோட் திரைப்படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியாகும், அதுல எந்தவித மாற்றமும் கிடையாது, வீண் வதந்திகளை பரப்பாதீர்கள் என கூறியிருக்கிறார். இதன் பிறகு கோட் திரைப்படம் சொன்னபடி ரிலீஸ் ஆகும் என்ற மகிழ்ச்சியில் இருக்கிறார்கள் விஜய் ரசிகர்கள். மேலும் செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி கோட் சோலோவாக வெளியாக இருப்பதால் வசூல்ல மிகப்பெரிய சாதனையை படைக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. விஜயின் கோட் படத்திலிருந்து இதுவரை இரண்டு பாடல்கள் வெளியாகி இருக்கு. விசில் போடு, சின்ன சின்ன கண்கள் என்ற இரண்டு பாடல்கள் வெளியாகி இருக்கு. இந்த இரண்டு பாடல்களையும் விஜயே பாடியிருக்கிறார். இந்த இரண்டு பாடல்களும் கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்தாலுமே கேட்க கேட்க பாடல் சிறப்பாக இருப்பதாக பெரும்பாலான ரசிகர்கள் சொல்லி வருகிறார்கள். இந்த நிலையில கோட் படத்தினுடைய மூன்றாவது பாடல் ஆகஸ்ட் முதல் வாரம் வெளியாகும் என சொல்லப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி கோட் படத்தினுடைய அப்டேட் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் வெளியாகும் என தெரிவித்திருக்கிறார். இதன் பிறகு கோட் படத்தின் மூன்றாவது பாடலை பற்றிய அப்டேட்டாக தான் இருக்கும் என ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள்.